ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி, மதுபன், பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியம், விஸ்வ கல்யாணக்காரி ஆவதற்கான முக்கிய தாரணைகள். பாபா கேட்குறாங்க, இன்று இந்த குழுவை எப்படிப்பட்ட குழு என்று கூறலாம்? குஜராத்தின் குழுவா? தன்னைத்தான் குஜராத்தை சார்ந்தவன் என்று நினைக்கவில்லைதானே? தந்தை எவ்வாறு எல்லையற்ற மாலிக்காக இருக்கின்றாரோ அதே மாதிரி எங்கு வேண்டுமென்றாலும் நிமித்தமாக இருக்கலாம், ஆனால் விஸ்வ கல்யாணக்காரியாக இருக்க வேண்டும். திருஷ்டி மற்றும் விருத்தி, அதாவது நினைவில் விஸ்வ கல்யாணக்காரிங்கிற பாவனை சதா இருக்குதா, அல்லது குஜராத்துக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற பாவனை இருக்குதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. குஜராத்தில் இருந்தாலும் லட்சியம் உலகத்துக்கு என்று இருக்கின்றது இல்லையா? எல்லையற்ற சேவையில் இருக்கிறீங்க இல்லையா? இது நிமித்தமாக கொடுக்கப்பட்ட கடமை, அதனை நிமித்தமாகி செய்து கொண்டிருக்கீங்க. ஆனால் எந்த போதை இருக்குது? நாம் விஸ்வ கல்யாணக்காரி என்று தானே வர்ணனை செய்கிறீங்க. உலகை மாற்றணும். எந்த சேவை செய்தாலும் அல்லது சேவைக்கான சாதனங்களை உருவாக்கினாலும் அதில் உலகம் அப்படிங்கிற அந்த சப்தத்தை எழுதுறீங்க இல்லையா? உலகை புதிதாக ஆக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. உலக மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. ஒரு இடத்துல ஒளி எழுப்புனா அது நாலாபுறமும் பரவிவிடும் இல்லையா? நிமித்தமாக ஒரு ஸ்தானத்தில் ஒளி எழுப்ப செய்கிறீங்க, ஆனால் அது நாலாபுறமும் பரவிடுது. ஆக விஸ்வ கல்யாணக்காரி ஆவதற்காக முக்கியமாக இரண்டு தாரணைகள் அவசியம். அதன் மூலம் எல்லைக்கு உட்பட்டதில் இருந்தாலும் கூட எல்லையற்ற கல்யாணக்காரியாக ஆக முடியும். அந்த தாரணை இல்லை அப்படின்னா அவர்களது சப்தங்கள், அதாவது சொற்கள், அவர்களது திருஷ்டி எல்லையற்ற உலகின் பக்கம் சென்றடைய முடியாது. விஸ்வ கல்யாணிக்காரி ஆவதற்கு எந்த இரண்டு தாரணைகள் தேவை? நீங்கள் எந்த இரண்டு தாரணைகளினுடைய ஆதாரத்தில் விஸ்வ கல்யாண காரியத்தை செஞ்சிட்ருக்கீங்க?
விஸ்வ கல்யாணத்திற்கான சுப பாவனையுடைய பிரத்யட்ச பலன் கண்டிப்பாக கிடைக்கிது. பாவனைக்கான பலன் பக்தி மார்க்கத்திலும் கிடைக்கிது. ஆனால் அது அல்ப காலத்துக்கானது, இங்கு சதா காலத்துக்கானது. அந்த பிரத்யட்ச பலன் அடைவதற்கான முக்கிய இரண்டு தாரணைகள் எது? தாரணை இல்லாமல் தனது அல்லது சேவையில் முன்னேற்றம் ஏற்பட முடியாது. அதனை செஞ்சிட்ருக்கீங்க, மேலும் செய்தே ஆகணும். செய்வோம் அப்படிங்கிற அந்த சப்தமும் கூடாது, செய்தே ஆக வேண்டும். இரண்டு முக்கிய தாரணைகள் ஈஸ்வரிய ஜொலிப்பு மற்றும் கூடவே கருணை. ஜொலிப்பு மற்றும் கருணை இரண்டும் கூடவே இருந்தால் மற்றும் சமமாக இருந்தால் இரண்டு குணங்களின் சமான நிலையின் மூலம் ஆன்மீக நிலை உருவாகிவிடும். இதனையே ஆன்மீகம் அல்லது ஆன்மீக நிலை அப்படின்னு சொல்லப்படுது. ஜொலிப்பும் முழுமையாக இருக்கணும் மற்றும் கருணையும் முழுமையாக இருக்கணும். இப்போ ஜொலிப்பை விட்டுட்டு கருணை மட்டுமே காண்பிக்கிறீங்க, அல்லது கருணையை விட்டுட்டு ஜொலிப்பில் மட்டும் வரீங்க. ஆகையினால இரண்டினுடைய சமநிலையின் மூலம் உருவாகும் ஆன்மீக ஸ்திதியில் குறை ஏற்பட்டுடுது. ஆகையினால எந்த காரியங்கள் செஞ்சாலும் அல்லது வாயின் மூலம் உரையாடல் செய்து கொண்டிருந்தாலும் கருணை மற்றும் ஜொலிப்பு இரண்டும் சதா சமமாக இருக்குதா அப்படின்னு முதல்ல சோதனை செய்யுங்க. இரண்டையும் சமமாக்குவதன் மூலமா ஒன்று தனது சுவமானத்தை தானே வைத்துக்கொள்ள முடியும், மற்றொன்று அனைத்து ஆத்மாக்களிடமிருந்தும் சுவமானம் பிராப்தியாக கிடைக்கும். சுவமானத்தை விட்டுட்டு மரியாதைக்கான இச்சை வைப்பதன் மூலம் வெற்றி கிடைப்பது கிடையாது. மரியாதைக்கான இச்சையை விட்டு சோமானத்தில் நிலைத்து விட்டால் மரியாதை நிழல் போன்று உங்கள் பின்னால் வரும். எப்படி பக்தர்கள் தங்களது தேவதை அல்லது தேவிகளின் பின்னால் குருட்டு நம்பிக்கையோடு ஓடுறாங்க, அதே மாதிரி சைத்தன்ய சொரூபத்தில் சோமானத்தில் நிலைத்திருக்கும் ஆத்மாக்களின் பின்னால் அனைத்து ஆத்மாக்களும் மரியாதை கொடுப்பதற்கு ஓடி வருவாங்க. பக்தர்களினுடைய ஓட்டத்தை பார்த்திருக்கீங்களா? உங்களது நினைவு சின்னமாக ஜட சித்திரம் இருக்குது. அதிலும் சிற்பிகள் முக்கியமா ஒரு புறம் சக்திகளின் ஜொலிப்பை மிக ஆக்ரோஷமாக காண்பிக்கிறாங்க.
மேலும் கூடவே கருணையையும் காண்பிக்கிறாங்க. ஒரே சித்திரத்துல இரண்டு உணர்வுகளையும் வெளிப்படுத்துறாங்க இல்லையா? இவ்வாறு ஏன் செய்யறாங்க? ஏன்னா நடைமுறையில நீங்க ஜொலிப்பானவர்களாக மற்றும் கருணை உள்ளமுடைய மூர்த்திகளாக ஆகியிருக்கீங்க. ஆக ஜட சித்திரத்திலும் கூட முக்கிய இந்த தாரணைகளை காண்பிக்கிறாங்க. ஆக நீங்கள் இப்பொழுது சேவையில் இருக்கீங்க. சேவையினுடைய பிரத்யட்ச பலனத்துக்கு ஆதாரம் இந்த இரண்டு முக்கிய தாரணைகள் மீது இருக்குது. கருணை உள்ளம் உடையவர்களாக கண்டிப்பாக ஆகணும். ஆனால் எதன் ஆதாரத்தில் மற்றும் எப்பொழுது இதையும் பார்க்கணும். ஜொலிப்பு கண்டிப்பாக கொண்டு வரணும். ஆனால் எப்படி மற்றும் எந்த முறையில் பிரத்யட்சம் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஜொலிப்புங்கிறது வர்ணனை செய்வதன் மூலம் அல்லது காண்பிப்பதன் மூலம் தென்பட்டுடாது. ஜொலிப்பானது கண் முகம் மூலமாக தானாகவே தனது சாட்சாத்காரத்தை செய்வித்துவிடும். ஒருவேளை இதை பற்றி வர்ணனை செய்கிறீங்க அப்படின்னா ஜொலிப்புக்கு பதிலாக பெருமை தென்பட்டுடும். பெருமையை காண்பிக்காதீங்க, ஜொலிப்புல இருங்க. அச்சமூட்டுதலை அகங்காரம் அல்லது கோபத்தின் வம்சாவளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால அச்சமூட்டுதலை, அதாவது மிரட்டுதலை காண்பிக்காதீங்க. ஆனால் கண்டிப்பா ஜொலிப்பில் இருக்கணும். எந்த அளவுக்கு கருணை உள்ளத்தின் கூடவே ஜொலிப்பில் இருக்கிறீங்களோ பிறகு மிரட்டுதல் அழிந்துடும். யார் எப்படிப்பட்ட ஆத்மாவாக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், அச்சமூட்டக்கூடிய ஆத்மாவாகவும் இருக்கட்டும், ஜொலிப்பு மற்றும் கருணை உள்ளமுடையவர்களாக ஆவதன் மூலம் ஒரு பொழுதும் தற்பெருமையின் உச்சத்தில் வரமாட்டாங்க. சூழ்நிலை இவ்வாறு இருந்ததால் அல்லது இப்படிப்பட்ட வார்த்தைகள் கூறியதால் தான் இதை செய்ய வேண்டி இருந்தது என்று இருக்கக்கூடாது. செய்தே ஆக வேண்டியிருக்கும். இவ்வாறு நடக்கவே செய்யும். இப்பொழுது சம்பூர்ணம் ஆகவில்லை. இந்த சப்தங்கள், அதாவது மொழி, இந்த குழுவில் இருக்கக்கூடாது. ஏன்னால் நீங்கள் சேவைக்கு நிமித்தமானவர்களாக இருக்கீங்க. ஆகையினால இந்த குழுவை மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்கள் மற்றும் சேவாதாரிகள் வெற்றியான குழு என்று சொல்லலாம். யார் வெற்றியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எதையும் காரணமாக ஆக்க மாட்டாங்க. அவங்க காரணங்களை நிவாரணமாக மாற்றிடுவாங்க.
காரணங்களை எதிரில் வைக்க மாட்டாங்க. மாஸ்டர் ஞானம் நிறைந்தவங்க, வெற்றி நிறைந்த ஆத்மாக்கள் எந்த காரணங்களின் மீதும் வெற்றி அடைய முடியாதா? யார் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக வெற்றியாளர்களாக இருக்கின்றார்களோ அவங்க தனது ஞான சக்தியினால் காரணத்தை நிவாரணமாக மாற்றிடுவாங்க. பிறகு காரணம் அழிஞ்சிடும். நிமித்தமாக ஆகக்கூடியவங்க விசேஷமா தனது ஒவ்வொரு எண்ணத்தின் மீதும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏன்னா நிமித்தமாக இருக்கும் ஆத்மாக்களின் மீதுதான் அனைவருடைய பார்வையும் இருக்கும். ஒருவேளை நிமித்தமாக இருக்கிறவங்களே இவ்வாறு காரணங்களை கூறி நடந்தால் உங்களை பார்த்து முன்னேறக்கூடிய மற்றவங்க உங்களுக்கு என்ன பதில் சொல்வாங்க? இந்த காரணத்தினால் நாம் வர முடியாது, நடக்க முடியாது. தானே காரணத்தை கூறக்கூடியவங்க அப்படின்னா மற்றவர்களுடைய காரணத்தை நிவாரணம் எப்படி செய்வீங்க? ஏன்னா மனிதர்கள் அனைத்தையும் அறிந்தவர்களாக ஆகிட்டாங்க. எப்படி இங்கு நாளுக்கு நாள் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகி கொண்டிருக்கிறீர்களோ அதே மாதிரி மனிதர்களும் விஞ்ஞான சக்தியின் மூலம் விஞ்ஞான முறைப்படி ஞானம் நிறைந்தவர்களாக ஆகிக்கொண்டே இருக்கிறாங்க. அவங்க உங்களது சங்கல்பங்களையும் நெற்றியின் மூலம், கண்களின் மூலம், முகத்தின் மூலம் சோதித்துறாங்க. எப்படி இங்கு ஞான சக்தி நிறைக்கப்படுகின்றதோ அங்கும் விஞ்ஞான சக்தி குறைந்தது கிடையாது. இரண்டிற்கும் வேகம் இருக்குது. நிமித்தமானவர்களிடத்தில் ஏதாவது குறை இருந்தால் அதனை மறைக்க முடியாது. ஆகையினால நிமித்தமாக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் நீங்கள் விசேஷமா தனது எண்ணம், சொல் மற்றும் செயலின் மீது கவனம் செலுத்த வேண்டியிருக்குது. ஒருவேளை கவனம் செலுத்தலை அப்படின்னா உங்களது முகத்துல டென்ஷனுக்கான ரேகைகள் தென்படும். இவர்கள் என்னென்ன பாக்கியத்தை உருவாக்கி கொள்ள முடியும் என்பதை ரேகைகள் மூலம் மனிதர்கள் அறிந்து கொள்றாங்க. ஆகவே கவனம் குறைவாக இருந்தால் முகத்தில் டென்ஷனுக்கான ரேகைகள் தென்படும். மாயையின் ஞானம் நிறைந்த அவர்கள் இதனை அறிந்து கொள்றாங்க. அவங்களும் குறைந்தவர்கள் கிடையாது. சில நேரங்களில் சோம்பலின் காரணத்தினால் நீங்கள் உங்களை கண்டறிய முடியாமல் போகலாம். ஆனால் இந்த விஷயத்தில் அவர்கள் உங்களை விட வேகமானவர்களாக இருக்கிறாங்க.
ஏன்னா அவர்களது தொழிலே இதுதான். ஆகையால் நிமித்தமாக இருக்கக்கூடியவங்க அந்த அளவுக்கு பொறுப்பெடுத்து கொள்ளணும். ஏதாவது விஷயம் கடினமானதாக தோன்றுது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது குறை இருக்குது. தன் மீது தானே நிச்சய புத்தி உடையவர்களாக ஆவதில் சில நேரங்களில் சில தவறுகள் செய்திடுறீங்க. தந்தையின் மீது நூறு சதவீதம் நிச்சயம் இருக்குது. அதாவது நிச்சய புத்தி உடைய நீங்கள் மட்டும் ஒருபுறம், மறுபுறம் முழு உலக ஆத்மாக்கள் இருந்தாலும் ஏற்ற தாழ்வு ஏற்பட முடியாது. அதே மாதிரி தெய்வீக அல்லது ஈஸ்வரிய ஆத்மாக்களின் மூலம் அல்லது உலக ஆத்மாக்களின் மூலம் ஏற்ற தாழ்வு ஏற்படுத்துவதற்கு ஏதாவது காரணம் உருவானாலும் உங்களுக்கு தன் மீது நிச்சய புத்தியில் குறைவு ஏற்படக்கூடாது. ஆகையினால ஜொலிப்பின் கூடவே கருணையும் வைக்க வேண்டும். வெறும் ஜொலிப்பு மட்டும் கூடாது, கருணையும் வேண்டும். நிச்சய புத்தியுடன் நன்மைக்கான பாவனை வைப்பதன் மூலம் திருஷ்டி மற்றும் விருத்தி இரண்டும் மாறி போயிடுது. எப்படிப்பட்ட கோபமான மனிதன் எதிர்க்கக்கூடியவங்க அல்லது நிந்தனை செய்யக்கூடியவங்க திட்டக்கூடியவராக இருக்கலாம். ஆனால் நன்மைக்கான பாவனை ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் இருக்குது அப்படின்னா பெருமை என்பது மாறி கருணையாக ஆகிடும். பிறகு ரிசல்ட் எப்படி இருக்கும்? அவரை அசைக்க முடியுமா? அந்த சுப சங்கல்பத்திற்கான பாவனை அவர்களது சமஸ்காரங்களை மாற்றம் செய்வதற்கான பலன் காண்பிக்கும். சில விதைகளின் மூலம் உடனடி பழம் கிடைக்குது, சில உடனடியாக பழம் கிடைக்காது, சிறிது காலம் தேவைப்படுது. இவ்வாறு கண்டிப்பாக ஏற்படுகின்றது. பழம் வெளிப்படுவதே கிடையாது என்று இதில் தைரியத்தை இழந்துடக்கூடாது. அனைத்து பழங்களும் உடனடியாக வெளிப்படுவது கிடையாது. சில விதைகள் இயற்கையான மழை பொழிகின்ற பொழுதுதான் காய்கனிகளை கொடுக்குது. தண்ணீர் கொடுப்பதன் மூலம் வெளிப்படுவது கிடையாது. இதுவும் நாடகத்தில் பதிவாகப்பட்டது. இப்பொழுது அழிவற்ற விதையை தெளித்து கொண்டிருக்கீங்க. சில உடனடி பலன்களை வெளிப்படுத்தும், சில எப்பொழுது இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்றதோ, நாடகத்தின் காட்சிகளில் மாற்றம் ஏற்பட போகின்றதோ, அந்த இயற்கையான வாயுமண்டலம் சூழ்நிலையானது அந்த விதையிலிருந்து பலனை வெளிப்படுத்தும். விநாசம் ஏற்படும், இது உத்தரவாதம். விதையே அழிவற்றது என்கிற பொழுது பலன் ஏற்படவில்லை என்பது இருக்கவே முடியாது. ஆனால் சிலர் நெருக்கத்தில் வராங்க, சிலர் பின்னால் வரக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்க இப்பொழுது எப்படி வருவாங்க?
அந்த பலன் பின்னால் கிடைக்கும். ஆகையால் சேவை செய்தும் அது வீண் ஆகிவிட்டதே என்று பார்க்கவோ அல்லது சிந்திக்கவோ கூடாது. வரிசை கிரமமான நேரத்தின்படி பலன்கள் தென்பட்டு கொண்டே இருக்கும். ஆக இது வெற்றியாளர்களினுடைய குழு, ஞானம் நிறைந்த குழு, சேவாதாரிகளினுடைய குழு. இது முத்திரையாகும். தனது இந்த ட்ரேட்மார்க்கை சதா பார்த்து கொண்டே இருங்க. திரிமூர்த்தி முத்திரை குத்தப்பட்டு விட்டது இல்லையா? மேலும் இதே நினைவில் இருந்து சேவையின் ஒவ்வொரு அடியையும் பல மடங்கு வருமானமாக மாற்றிக்கொண்டே செல்லுங்கள். ஒவ்வொரு சங்கல்பத்தின் மூலம் பல மடங்கு வருமானம் சேமிப்பாகுதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஒவ்வொரு பேச்சின் மூலம், ஒவ்வொரு காரியத்தின் மூலம், ஒவ்வொரு அடியின் மூலம் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பு செய்தேனா? இல்லை அப்படின்னா ஒவ்வொரு அடியிலும் பதம் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்குது? பதம் என்று தாமரமலையும் சொல்றாங்க இல்லையா? ஆக பதம் போன்று ஆகி நடப்பதன் மூலம் ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் செய்ய முடியும். அதாவது பதம் வருமானம் செய்ய முடியும். ஒரு சங்கல்பமும் கூட வருமானமின்றி இருக்காது. இப்பொழுது இவ்வாறு கவனம் செலுத்தக்கூடிய நேரம். ஒரு அடியும் கூட பல மடங்கு வருமானமின்றி இருந்துடக்கூடாது. நிமித்தமாக இருக்கக்கூடிய குழு இல்லையா? கிரீடதாரிகளாக ஆகியே தீரணும். எந்த அளவுக்கு தனது பொறுப்புங்கிற கிரீடத்தை தாரணை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மற்றவர்களது பொறுப்புங்கிற கிரீடத்தையும் தாரணை செய்ய முடியும். நிமித்த ஆசிரியர்களின் மீது அனைவருடைய பார்வையும் அதிகமாக இருக்குது. எதிரில் உதாரணமானவர்களாக நீங்கள் இருக்கீங்க. ஆகையால் அதிகமான பொறுப்பு உங்கள் மீது இருக்குது. நீங்கள் ஒரு கண்ணாடியை போன்று அவர்கள் முன் இருக்கீங்க. உங்களது ஞானம் ஸ்திதி என்ற கண்ணாடி மூலம் உங்களது சொரூபத்தினுடைய சாட்சாத்காரம் செய்விக்க கண்ணாடியாக நீங்கள் இருக்கீங்க. ஆக எந்த அளவுக்கு கண்ணாடி சக்திசாலியாக இருக்குதோ அந்த அளவுக்கு சாட்சாத்காரம் தெளிவாக இருக்கும். ஆக அவர்களது நினைவு சக்திசாலியாக இருக்கும். யாராவது எதிரில் வந்தால் அவங்க தங்களது சாட்சாத்காரத்தை அந்த அளவுக்கு தெளிவாக பார்க்கணும். அதாவது அந்த நினைவை அவர்கள் ஒரு பொழுதும் மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட கண்ணாடிகளாக ஒவ்வொருவரும் இருக்கணும். தனது தேகத்தினுடைய சாட்சாத்கார் பார்த்த பின்பு மறக்கிறீர்களா? தேகத்தினுடைய நினைவு அழிவற்றதாக இருக்கிற பொழுது இதனையும் அந்த அளவுக்கு சாட்சாத்காரம் ஏற்படுத்துங்கள். அதாவது அந்த நினைவு ஒரு பொழுதும் மறந்துடக்கூடாது. சக்திசாலியான கண்ணாடி ஆவதற்கு முக்கிய தாரணை எது?
எந்த அளவுக்கு சுயம் சமர்ப்பணத்துடன் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் கண்ணாடி சக்திசாலியாக இருக்கும். சமர்ப்பணமாக ஆகியிருக்கீங்க, ஆனால் என்ன சங்கல்பம் செய்கிறீங்களோ, எந்த அடி எடுத்து வைக்கிறீங்களோ அதனை முதலில் தந்தையின் முன் அர்ப்பணம் செய்யுங்கள். எப்படி போக வைக்கிற பொழுது தந்தையின் முன் அர்ப்பணம் செய்கிறீங்க இல்லையா, அதில் சக்தி நிறைஞ்சிடுது. ஆக இதனையும் அதே மாதிரி ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு அடியும் தந்தைக்கு அர்ப்பணம் செய்யுங்க. என்ன செய்தீங்களோ என்ன சிந்திச்சிங்களோ தந்தையின் நினைவில், அதாவது தந்தையின் காரிய கடமையின் நினைவு இருக்கணும். எந்த சமர்ப்பண சமஸ்காரம் இருக்குதோ அந்த அளவுக்கு சக்திசாலியான கண்ணாடி ஒவ்வொரு சங்கல்பமும் நிமித்தமாகி செய்வீங்க. ஆக நிமித்தமாவது என்றால் அர்ப்பணம். பணிவுடன் இருக்கிறவங்க தலை வணங்குவாங்க. எந்த அளவுக்கு சமஸ்காரங்களில் சங்கல்பங்களில் தலை வணங்குறோமோ அந்த அளவுக்கு உலகம் உங்கள் முன்னால் தலை வணங்கும். வணங்குதல் என்றால் வணங்க வைப்பது. சமஸ்காரங்களிலும் வளைய வேண்டும். மற்றவர்களும் என் முன்னால் சிறிதாவது வணங்க வேண்டும் என்ற சங்கல்பமும் இருக்கக்கூடாது. நாம் வணங்கினால் அனைவரும் வணங்குவார்கள். சேவாதாரிகளாக இருக்கக்கூடியவங்க அனைவரின் முன்பு வணங்கும் பொழுதுதான் சேவை செய்ய முடியும். சிறியவர்கள் அன்பானவர்களாக இருப்பாங்க. ஆகையினால தன்னை செல்லமானவர் என்று நினையுங்க. அனைவருக்கும் அன்பானவர்களாக இருக்கீங்க. பெரியவர்களுக்கோ கூற வேண்டி இருக்குது. சிறியவர்கள் விடுபட்டு விடுகிறார்கள். ஆனால் தனக்குள் எந்த குறையும் வைத்து கொள்ளக்கூடாது. அனைவரையும் விட முன்னால் செல்லணுங்கிற லட்சியம் கண்டிப்பாக வைக்கணும். முன்னேறி கொண்டே இருந்தாலும் முன்னேற்றுபவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை விட்டுவிடக்கூடாது. முன்னேற்றுபவர்களுக்கு மரியாதை செலுத்தும் பொழுதுதான் அவர்கள் உங்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ உங்களை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள். கைகள் என்றால் விசால புத்தி. நஷ்டம் எதில் ஏற்படுகின்றது, லாபம் எதில் இருக்கின்றது என்று அவர்கள் அனைத்திலும் பார்ப்பார்கள். அனைவரும் விசால புத்தி, திரிநேத்ரி, திரிகால தரிசிகளாக ஆகியிருக்கிறீர்களா? எந்த காரியமாக இருந்தாலும் பார்த்து, அதாவது சிந்தித்து பிறகு செய்யுங்க. எப்படி நடந்தது என்று தெரியவில்லையே என்று பிறகு ஒரு பொழுதும் சொல்ல மாட்டீங்க. சோதனை செய்வது குறைகின்ற போதுதான் ஏற்பட்டு விடுகின்றது. திரிகாலதரிசியின் சப்தம் இது கிடையாது. விரும்பலை, ஆனால் நடந்துருச்சு. மாஸ்டர் சர்வ சக்திவான் விரும்பியது செய்ய முடியல. இவ்வாறு இருக்க முடியுமா? இப்பொழுது இந்த பேச்சை அழித்திடுங்க. சக்திகள் அல்லவா? சக்திகளின் செயல்கள் மற்றும் எண்ணங்கள் சமமாக இருக்கும்.
நினைத்தது ஒன்று, நடந்தது வேறு. இது சக்திகளின் குறையாகும். நல்லது. வரதானம். தந்தையின் நினைவின் மூலம் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையிலும் சதா சுகம் மற்றும் மகிழ்ச்சியின் அனுபவம் செய்யக்கூடியவர்கள் மகாவீரர்கள் ஆகுக. தந்தையின் நினைவின் மூலம் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையிலும் சதா சுகம் மற்றும் மகிழ்ச்சியின் அனுபவம் செய்யக்கூடிய மகாவீர் ஆகுக. பாபா விளக்கம் கொடுக்கறாங்க. சதா தந்தையின் நினைவில் இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு குழப்பமான சூழ்நிலையிலும் சதா திருப்தியாக இருப்பாங்க. ஏன்னா ஞான சக்தியின் ஆதாரத்தில் மலை போன்ற சூழ்நிலைகளும் கூட கடுகு போன்று அனுபவம் ஆகும். கடுகு என்றால் ஒன்றுமே இல்லை. சூழ்நிலைகள் மகிழ்ச்சியற்றதாக இருக்கட்டும், துக்கமானதாக இருக்கட்டும், ஆனால் துக்கமான சூழ்நிலையிலும் சுகமான ஸ்திதியில் இருக்கும் பொழுதுதான் மகாவீர் என்று சொல்ல முடியும். எது நடந்தாலும் எதுவும் புதிதல்ல, எதுவும் புதிதல்ல என்பதன் கூடவே தந்தையின் நினைவின் மூலம் சதா ஏக்கர ஸ்திதியில் இருக்க முடியும். பிறகு துக்கம் அசாந்தியின் அலைகள் வராது. ஸ்லோகன்: தனது செய் தெய்வீக சொரூபம் சதா நினைவில் இருந்தால் எந்த வீணானவைகளிலும் பார்வை செல்ல முடியாது. தனது தெய்வீக சொரூபம் சதா நினைவிலிருந்தால் எந்த வீணானவைகளிலும் பார்வை செல்ல முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நாளை பாப்தாதா will power மற்றும் கண்ட்ரோலிங் பவர் பற்றி என்ன சொல்கிறாங்க என்பதை கேட்கலாம். நன்றி பாபா, நன்றி.